இந்த சீசன்லேயே இப்போவே வாங்கினீங்கன்னா விலையும் குறைவாக இருக்கும். நான் இருபது ரூபாய்க்கு தான் வாங்கினேன், இவ்வளோ எனக்கு கிடச்சிச்சு. இப்போவே செஞ்சு வச்சிட்டோம்னா ஆறு மாதம் ஆனாலும் நமக்கு சைடிஷ் பிரச்சனையே இருக்காது. இப்போல்லாம் இன்ஸ்டண்ட்டாக ஊறுகாய் செஞ்சோம்னா அது நாலு நாள் கூட வைக்க முடியாது, கெட்டு போயிடும். ஸோ இது இந்த முறைப்படி பாட்டி காலத்து பக்குவத்தின்படி செய்திருக்க இந்த ஊறுகாய் வந்து ஆறுலேருந்து எட்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகவே போகாது. முறையான பக்குவத்தில் இந்த ஊறுகாயை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கவரில் இருக்கக்கூடிய எல்லாமே இருபது ரூபாய்க்கு நாங்கள் சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி டைமில் சீசன் இருக்குது, ஜூஸ் யாருமே அதிகமாக குடிக்க மாட்டாங்க, அதனால் விலையும் குறைவாக கிடைக்கிது. சந்தையில் போய் வாங்கினீங்கன்னா விலை இன்னும் மலிவாகவே இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா தண்ணி ஊற்றி சும்மா அலசி எடுக்காமல் இதே பக்குவத்தில் நீங்கள் ஒன்று ஒன்றா நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கைகளை வச்சு சுரண்டி சுரண்டி கழுவி எடுங்க. ஏன்னா மண், தூசி, டஸ்ட்டுகள் இருக்கும். நம்ம ஊறுகாய் செஞ்சதுக்கு அப்புறமா அது நமக்கு கடிப்படும். அதனால ஒன்று ஒன்றா பக்குவமாக எல்லாத்தையும் நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு தண்ணி வரைக்கும் நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் கழுவி எடுத்ததும் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நீங்கள் காய விட்டுருங்க. அப்புறமா இதை வந்து நாலாக கட் பண்ணுங்க. ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விதைகளை நம்மளால் தனியாக பிரித்து எடுக்க முடியாது. ஸோ அதனால நீங்கள் நாலாக கட் பண்ணிவிட்டு ஒரு விதை சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு விதை கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஊறுகாய் வந்து கசப்பு இருக்கும். அந்த விதையிலேருந்து தான் கசப்பு நமக்கு அதிகமாக வரும். ஸோ இது எல்லாத்தையும் நாலு பீசஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுலபமாகவே அதில் இருக்க விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வந்துச்சு. நல்லா உப்பு வந்து சுருக்குன்னு இருக்கிற வரைக்கும் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்போட பக்குவத்தை வந்து நீங்கள் நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. வாயில் லைட்டாக வச்சு பார்த்தீங்கன்னா உப்போட அளவு உங்களுக்கு தெரியும். ஒரு சிலர் உப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவீங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் கிலோ இருக்குது, முக்கால் கிலோவுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும், அறுபது கிராம் வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெயிலில் வைக்கணும். நான் வந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் நல்ல வெயிலில் வச்சுருந்தேன். இந்த தண்ணி வந்து எல்லாமே வத்துற அளவுக்கு நான் வச்சுருந்தேன். நல்லா அடிக்கிற வெயிலில் மாடியில் கொண்டு வச்சு இதை கலந்து விடுறேன். இதை இந்த மாதிரி ஒரு கட்டையை மேலே வச்சுட்டு கரண்டியை மேலே மூடி விட்டுறலாம். இல்லைன்னா காக்கா ஏதாவது கொத்தும், டஸ்ட் ஏதாவது வருன்றனால இந்த மாதிரி மூடி வச்சுட்டேன். அப்பப்போ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா நான் போய் போய் அதை கலந்து விட்டுட்டே இருந்தேன். அப்போ தான் வந்து நமக்கு சரியான பக்குவத்துக்கு வரும். உப்பு எல்லாமே நல்லா லெமனுக்கு சேருன்றனால நான் அப்படி செஞ்சேன். இப்போ மூணு நாளைக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். துளி கூட அதில் தண்ணியே இல்லை. இதே பக்குவத்தில் நீங்கள் அப்படியே முழுசு முழுசாக கட் பண்ணி கூட உப்பு உப்பு லெமன் பண்ணலாங்க. அது வந்து எப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு அது ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அது வந்து சோத்தில் கூட பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்லாம். இது வந்து நம்ம ஊறுகாய்க்காக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு வந்து கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மண் பாத்திரத்தில் செய்கிறேன். எங்கள் வீட்டில் உளுந்தும் கடுகும் கலந்தது தான் இருந்துச்சு. கொஞ்சமாக அதில் உளுந்து இருக்குது.
ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு,
ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதை நல்லா வறுத்து விடுங்க.
நல்ல ப்ரௌன் கலராக வரணும். அதனால் வறுத்து விட்டுட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஊறுகாய் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சுட்டேன். ஒரு ஐம்பது எம்எல். நமக்கு கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. கருவேப்பிலையை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா அதை நல்லா தொடச்சிருங்க ஈரம் இல்லாமல். எண்ணெயில் போட்டு கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு, உங்களுக்கே தெரியும் ஈரம் இல்லை, நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா நீங்கள் அடுப்பை வந்து ஹையில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ தண்ணியே இல்லை கருவேப்பிள்ளையில். இப்போ கரண்டியை கூட நீங்கள் தண்ணி துளி கூட இல்லாத அளவுக்கு கரண்டி எடுக்கும்போது அதை தொடச்சிட்டு தான் எடுக்கணும். இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விடுங்க. அந்த நெல்ல நல்லெண்ணெய் எல்லாம் வந்து எலுமிச்சம்பழத்துக்கு சாரட்டும். இந்த மாதிரி கலந்து விடும்போது இன்னும் ஒரு சில ஈரங்கள் இருந்தால் அதை இழுத்துரும். ஈரமே இல்லைன்னா கண்டிப்பாக நமக்கு ஊறுகாய் சுத்தமாக கெட்டே போகாதுங்க. நாள் கணக்காக நம்ம வச்சுருக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. காஷ்மீர் சில்லி மிளகாய் போட்டிங்கன்னா நல்லா நமக்கு ஊறுகாய் கலராக வரும். ஸோ நான் எங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய நார்மல் மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் தூளும் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இது வந்து எனக்கு சரியான அளவாக இருந்துச்சு. நல்லா சுருக்குன்னு காரமாக இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெந்தயம், கடுகு, மிச்சம் இருக்கக்கூடிய ஆயில், இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. எந்த ஊறுகாய் செஞ்சாலுமே பெருங்காயத்தை சேர்த்து செய்யும்போது தான் அதோட முழுமையான சத்து நமக்கு கிடைக்கும், முழுமையான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கலந்து விட்டு இந்த மாதிரி சமமாக்கிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ இந்த மாதிரி மூடி வைக்கும்போது மேலே உள்ள மூடி வந்து நமக்கு வேர்த்து வரும். அந்த மூடியில் இருக்க தண்ணியை கூட நம்ம தொடச்சிடணும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா சூடு இருக்குல்ல, சூடு போகட்டும். இந்த மூடியை இப்போ நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் மூடி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஜாடியிலேயோ ஒரு பாட்டில்லையோ போட்டுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்து வெளியில் வச்சுக்கோங்க. இப்போ அதிகமாக இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பார்க்கும்போதே நாவில் நீர் சொட்டக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சாச்சு. வேலையெல்லாம் ரொம்பவே எடுக்காது. கட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம், செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். வெயிலில் தூக்கி வச்சிட்டோம்னா அதோட வேலையே முடிஞ்சிடும். பாட்டி காலத்து பக்குவத்தின்படி இந்த மாதிரி நான் ஜாடியில் போட்டு வச்சுட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எல்லா சாதத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாகவும் இருந்துச்சு. துளி கூட முக்கியமாக கசப்பே இல்லைங்க. இந்த ஊறுகாய் ரெசிபியை பாரம்பரிய முறைப்படி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த ஊறுகாவை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி அருமையான வீடியோவோட பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.